Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/09/2025 ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், சம்ருதியினுடைய குழுக்கள் தான். சம்ருதியின் குழுக்கள் இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம நேற்று கொடுத்ததுல சூப்பராக அடித்தோம். நம்ம வந்து சொல்லி அடித்தோம், 6 9 தான் வரும்னு சொல்லி அடித்தோம். அதே மாதிரி அடிச்சிருந்தாங்க. சூப்பராகவே ஒரு வின்னிங்கு. நம்ம சொல்லி கொடுத்ததே அப்படி தான் கொடுத்தோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு அருமையாக வந்துச்சு. அதுபோல் இன்றைக்கி 2 நம்பர் கிடச்சா கூட நமக்கு போதுங்க, தட்டி தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 729 725 அப்படிங்கிற நம்பர் நமக்கு அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து 961ங்கிறது ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 851ங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி 20 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்னும் கூட ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எவ்வளோ இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 725, அதே மாதிரி 961, 851, 20 இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரும் இதுதான். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி 14ஆம் தேதி 14/09/2025 நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னன்றது பார்ப்போம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த ட்ராவில் வந்து மறுபடியும் வந்து நமக்கு இன்றைக்கி 9 நம்பர் கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல் ரிசல்ட் நமக்கு என்ன வந்துச்சுன்னா 93 996 61 அப்படி தான் வந்துச்சு. 961, அதாவது 939 961 இந்த ரெண்டு நம்பர் தான் வந்துச்சு. இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். இதில் நம்ம 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 9 நம்பர் கிடச்சிருக்கா, அது மாதிரி மறுபடியும் மிச்சம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 584 995 960 923 851. அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். மறுபடியும் 9 நம்பர் எதுவும் மறுபடியும் வரக்கும் வாய்ப்பு இருக்குது அடுத்தல. ஏன்னா மறுபடியும் 9 நம்பருக்கான 3 9 நம்பர் கொடுத்துருக்காங்க. திரும்ப ஒரு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகலாம் இல்லையா? நம்ம அதையும் பார்க்கணும். அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி யாராவது பார்க்க மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு ராசியோட தன்மை எப்படி இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு அதில் வந்து இந்த அஷ்டம சனி காலங்கள், ஜென்ம சனி காலங்களில் எப்படியெல்லாம் வேலை செய்யும், எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியெல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறது சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு ராசியோட தன்மை, ஒவ்வொரு மனிதருக்கும் எப்படி எப்படி வாழ்க்கை அமையும், எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பார்த்துட்டு இருக்கோம். நீ வருங்காலங்களில் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அதில் மேட்ச் பண்ணி கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேச வச்சு தான் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒரு நம்பர் மட்டும் பெண்டிங்லேருந்து எடுத்துகிட்டே வராங்க. அது மாதிரி இன்னும் ஒரு 5 போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. அது என்ன நம்பர்னு பார்த்தலாம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 14, இன்னையோட சேர்த்துனா ஒரு 10 11, இன்னும் ஒரு 10 நாள் ஆச்சு, 11 நாள் ஆச்சு இது. அப்போ இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? இதில் வந்து 1ஆம் நம்பர் இப்போதைக்கு 2 போர்டு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது.
கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆடுனாங்க 1ஆம் நம்பர், இங்கே ஆடினாங்களா 1ஆம் நம்பரு, அதுக்கப்புறம் இது வரைக்கும் 1ஆம் நம்பர் ஆடலை. அப்போ நமக்கு இதோட என்னாச்சு 13 ட்ரா ஆயிடுச்சு. அப்போ 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அதாவது பி போர்டில் 14, சி போர்டு ஏ போர்டில் வந்து 14, பி போர்டில் வந்து 11 நாளாக பெண்டிங், 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இங்கே 5, பி போர்டில் 8, சி போர்டில் 5 தான். அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் இது 29, பி போர்டில் 16, சி போர்டில் 1, இதுவும் 2 போர்டு பெண்டிங் நம்பர். அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 11, பி போர்டில் 3, சி போர்டில் 21, இதுவும் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 8, பி போர்டில் 8, சி போர்டில் 4 தான். அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, 9 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 3 நாளாக இருக்குது. இது பெண்டிங் இல்லை. அடுத்து 7ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் மட்டும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அது 21 நாளாக பெண்டிங்கு. பார்க்கலாம் நாளைக்கு இப்படி வருது அப்படின்னு. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 17, சி போர்டில் 23. இதில் வந்து நமக்கு 2 போர்டுமே பெண்டிங் நம்பரு, நாளையோட சேர்த்தா தான் 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் எனக்கு வந்துருச்சு 0. சரிங்களா? இனி பி போர்டில் வந்து ஒரு 32 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 16, பி போர்டில் 27, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு இல்லையா 0, ஒரு 3 நாள் ஆச்சு. அப்போ இதுலேயும் 2 போர்டு பெண்டிங் நம்பர் 2 1 1 2 3 4 5, 5 போர்டுமே நமக்கு இங்கே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் நம்மளும் அடிக்கப்பட்ட நம்பரை பேஸாக வச்சு பாருங்கள், 551 தொடர்ச்சியாக பாருங்கள். நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வந்த நம்பர் வந்து 9ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, 9 1 கொடுத்து மறுபடியும் 9 நம்பர் கொடுத்தாங்க, மறுபடியும் 9 நம்பர், அப்படி தொடர்ச்சியாக நமக்கு வந்து தொடர்ந்து 9 நம்பர் மட்டுமே பேஸாக வச்சு கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக வந்து 93 99 அப்படிங்கிற 2 நம்பர் இருக்குது உள்ள. அப்போ 3 நம்பருமே நமக்கு 9 நம்பர் பேஸாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 937, 375, 593, 357, 537, 759, 975, 793, 370, 397, 579. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா பாருங்களேன், எனக்கு இது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 579 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 7 3 9 7 9 9 7 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 93 37 75, அதே மாதிரி 73 35 57 79 59 93 97 57 59 73 இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம 9 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா 93ங்கும் போது நமக்கு 9 நம்பர், 99ங்கும் போது நமக்கு 9 நம்பர், இது மாதிரி நமக்கு மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு போர்டு மாதிரி கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா எனக்கு 7 நம்பர் 9 நம்பர்லாம் போர்டு கட்டுறதுக்கு சரியான வாய்ப்பு உள்ள நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் போர்டு கட்டுறதா இருந்தால் அந்த மாதிரி கட்டி பார்க்கலாம். 7ஆம் நம்பர் 9 நம்பர் 3ஆம் நம்பர்லாம் போர்டு கட்டலாம். ஏன்னா இதில் 3 நம்பருக்குமான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 3ஆம் நம்பர் 9 நம்பர் ஆகட்டும், 3ஆம் நம்பர் ஆகட்டும், 7ஆம் நம்பர் ஆகட்டும், இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சப்போர்ட்டிவாக 5ஆம் நம்பர் கூட நமக்கு இங்கே செட்டாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் நம்ம இதுமாதிரி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்கள். சரி, இன்றைக்கி வந்து வந்த நம்பர் என்னென்னா 961 இதுதான் அடித்தாங்க. 961க்கு நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பர் 9க்கு 3 6க்கு 3 1க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். 9 நம்பருக்கு 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இது. அதே மாதிரி 7ஆம் நம்பர், 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 7, 6க்கு 7, 1க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பரும், 6ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பரும், 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்ட் மேட்சிங்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா 5ஆம் நம்பர் 9க்கு 5, அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும், அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி 5ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஃபேவராக வரக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 9க்கு 3, 6க்கு 3, 1க்கு 3, அதே மாதிரி 9க்கு 7, 6க்கு 7, 1க்கு 7, இந்த மாதிரி மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்குறதா பார்க்கலாம். சரிங்களா? எப்படி இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். 961க்கு மேட்சாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 9 நம்பரும் இங்கே மிஸ் ஆகாது. ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டுமே பெண்டிங், 3 போர்டுமே நமக்கு இன்றைக்கி இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் வந்துருச்சு. வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 93 99ன்னு வந்துச்சு. அப்போ 3 போர்டுமே நமக்கு ஆட்டத்தில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து 9க்கு 9 ஆடலாம். அதே மாதிரி 6க்கு 9, 1க்கு 9ன்னு ஆடுறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். இது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. என்னோடய கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. கணக்கில் வருது. அதை போர்டு கட்டதாக இருந்தால் 7 3ஆம் நம்பர் கட்டலாம், 7ஆம் நம்பர் கட்டலாம், 9ஆம் நம்பர் கட்டலாம். கட்டி பாருங்கள், வாய்ப்பு இருக்கும்.